ஹை ஃப்ரெண்ட்ஸ், பழைய சாதம் இருந்தால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து சாப்பாடு வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் வந்து நான் 3 விதமான சாதம் செய்ய போகிறேன். அதுக்காக 3 கடாய் எடுத்திருக்கேன். இப்போது ஒவ்வொன்றையும் சூடானதுக்கப்புறம் நம்ம ஆயில் வந்து விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடானதும் கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ 3 சாப்பாடுக்குமே தேவையான வெங்காயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செப்பரேட் பண்ணி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் தேங்காய் சாதத்துக்கும் லெமன் சாதத்துக்கும் மிளகா மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது பச்சை மிளகா தான் நல்லா காஞ்சிருக்கு, அதனால் நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லெமன் ரைஸ்க்கு வந்து நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் சாதத்துக்கு வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தேன், இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி சாப்பாடுக்கு வந்து நான் வந்து தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கிறேன். இப்போ வந்து லெமன் ரைஸுக்கும் தேங்காய் சாதத்துக்கும் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். லெமன் ரைஸ்க்கு வந்து நான் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மூணுலேயுமே சாப்பாடு வந்து நம்ம எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. குழம்பு செய்யலாம், அது இல்லை இது இல்லைன்ட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் இதுக்கு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.